பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் உங்களாலும் சாதிக்க முடியும். இப்போ வந்து என்னென்னா, ஒரு குழந்தை பிறக்கவே முடியல. ஏன்னா சரி வீட்டில் சாப்பிட்டா கூட இப்போ காய்கறிக்கு விஷம் போடுறாங்க, கறியில் இன்ஜெக்ஷன் போடுறாங்க அப்படின்லாம் சொன்னால் கூட அதை வந்து இப்போ கறியெல்லாம் மீன்லாம் வாங்கினாங்க என்ன பண்ணால் இப்போ வந்து டிவி பார்த்துட்டு பேசுவாங்க, இல்லை செல்ஃபோன் பார்த்து சாப்பிட்றாங்க. என்ன வைக்கிறாங்கன்னு தெரியாது. சாணி வைக்கிறாங்களா சாப்பாடு வைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் செல்ஃபோனை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர் நான் பார்க்குறேன். உடம்பை பத்திரமா வச்சுக்கணும். நோய் வாய்ப்பட்டு வலியோடு சாகிறது வந்து பெரிய கொடுமையான விஷயம். இப்போ கூட தண்டால்னால் யாருக்கு நிறைய பேர் தண்டால் தெரியல, டிப்ஸ் அடித்து அதான் தண்டால் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ எப்போ பிறந்தீங்க, என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி, எத்தனை.
arrowplus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமால எத்தனையோ பேரை வந்து மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என் கண்ணுக்கு எப்பவுமே வந்து மார்க்கண்டேயனா தெரியுற ஒரு ரியல் ஹீரோ அவரை தான் பார்க்க போறோம். இவரோட வயசு வந்து 73. ஆனா நம்ம நேர்ல பார்த்தோம்னா இவர் 73 வயசுனே சொல்ல மாட்டோம். ஏன்னா இப்பவும் இளமையா இருப்பாரு. அவர் பார்க்கும்போது நம்ம இவருக்கு வந்து ஒரு எப்படியும் ஒரு 40 வயசு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு தன்னுடைய உடம்பையும் மனதையும் வலிமையா வச்சிருக்கவர் தான் பார்க்க போறோம். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம Jaguar Thangam சார் தான். Hello sir.
Hello வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொஷினே நான் உங்களுடைய அந்த இளமையை பத்தி தான் கேட்க போறேன்.
ஓ ம்
என்னன்னா, உங்களுக்கு வயசு வந்து 73.
ஆமாம்.
ஆனா எப்படி சார் இன்னமும் ரொம்ப இளமையா இருக்கீங்க? அந்த ஒரு 73 மாதிரியே தெரியல. எப்படி சார் அந்த இளமையை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நேயர்களுக்கும் நிறுவனத்தாருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் உங்களுக்கும் கரம் கூப்பி சிறந்தாழ்த்த நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி எல்லோரும் நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. வயசு 73. முதல்ல ஒழுக்கமாக இருக்கேன் நான். முதல் இதே ஒழுக்கம்தான். அதுக்கப்புறம் பயிற்சி தினசரி 3:30 மணிக்கு எழுந்துச்சு ஒரு 3 மணி நேரம் எனக்கு தொடர்ந்து பயிற்சி பண்ணுவேன். ரெண்டாவது உணவு கட்டுப்பாடு. போய் வெளியில் சாப்பிட்றதெல்லாம் இல்லை. நானே கூட ஆக்கிய வேணையில் வெளியே போய் சாப்பிட மாட்டேன். எப்பமா ஒரு வாட்டி சாப்பிடுவேன், எப்பமா ஒரு வாட்டி சாப்பிட்லாம். எப்பமா ஒரு வாட்டி விஷம் குடித்தாலும் தப்பு தான், ஆனால் எப்பமா ஒரு வாட்டி சாப்பிட்லாம். அது மென்று சாப்பிடணும். நான் சாப்பிட்டேன்னா 1 மணி நேரம் சாப்பிடுவேன். நீங்கள் 10 நிமிஷம் சாப்பிட்ற சாப்பாடு நான் 1 மணி நேரம் சாப்பிடுவேன். அது வந்து நம்ம உமிழ்நீர் அமிர்தம் வந்து தலையில் இருக்குது, அது வந்து உமிழ்நீராக இறங்கி உடம்பு ஃபுல்லாக எங்கெங்கே போகணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் பிரிச்சிடும். இப்போ வந்து அரிசி போடுறாங்க, நெல் தனியாக, உமி தனியாக, அரிசி தனியாக வரும். அது மாதிரி வந்து என்னென்னா நம்மளை வந்து மென்று சாப்பிடும்போது உடம்புல எங்கெங்கே எந்தெந்த நரம்புக்கு என்னென்ன சத்து தேவையோ அதை கொண்டு போய் சேர்த்து விட்ரும். இல்லைன்னா வெறும் குடலுக்கு போய் மலமாக வெளியே போக முடியும், நம்ம உடம்புக்கு அதில் எதாவது சத்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால அதெல்லாம் நான் முறையாக சாப்பிட்றேன். ஆனால் நான் சாப்பிட்டேன்னா 1 மணி நேரம் சாப்பிடுவேன். எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து தெளிவாக இருக்கேன். நான் நல்லா இருக்கேங்கிறது நானே தெளிவாக நம்புகிறேன். உடம்பு சரியில்லைன்னு கூட நான் நினைக்கிறேன் இல்லை. உடம்பு சரியில்லைன்னு யாரும் நினச்சா கூட உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஏன்னா மூளை வந்து ஏற்றுக்கும். ஒரு உடம்பு சரியில்லை ஒருத்தன் நினைப்பான், நமக்கு 40 வயசு ஆச்சோ வயசாகிடுச்சோ நினைப்பான். அப்போ மூளை சொல்லிவிடும் உனக்கு வயசாகிடுச்சுன்னு. அப்போ வயசாகிடும் உனக்கு. நான் இளமையாக இருக்கேன், நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அதெல்லாம் இளமையாக இருக்கேன்.
Super sir, super sir. உண்மையாவே வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகுறோம் அப்படின்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்க தான் சார்.
உண்மைதான்.
சார், இப்போ வந்து நீங்க உணவு முறை பத்தி சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உணவு முறை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து அவங்க ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவு முறைகள் வந்து கரெக்டாக இருக்கும் சார்?
முதல்ல அம்மா அப்பா கொடுக்குற சாப்பாடு சாப்பிடணும். அம்மா ஆக்கி கொடுக்குறாங்கல்ல, அது சாப்பிடணும். அது நல்லா இல்லைன்னுலாம் சொல்லிட்டு போய் கையேந்தி பவனில் சாப்பிடுவாங்க. அதில் என்ன போடுறாங்கன்னு தெரியுமா?
ம், தெரியாது.
இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் வந்து 9வது பையன் நான்.
ம்.
எங்கள் பெரியப்பாக்கெல்லாம் 12 பையன். இப்போ அப்படியே வரிசையாக இருக்கும். இப்போ வந்து என்னென்னா ஒரு குழந்தை பிறக்கவே முடியல. ஏன்னா உணவு வந்து நம்ம அம்மா ஆக்கி கொடுக்குறதோ, இல்லை மனைவி ஆக்கி கொடுக்குறதோ, இல்லை அக்கா தங்கச்சி ஆக்கி கொடுக்குறதோ, அந்த சாப்பாடு இல்லாமல் கையேந்தி பவனில் போய் சாப்பிட்றதுனால அவங்க என்ன டேஸ்ட்டுக்காக போடுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு இடத்துல டி நகரில் கறிக்கடை, கறி பிரியாணி போடுறாங்க. கிட்டத்தட்ட 100 பேர் க்யூவில் நிற்கிறாங்க. எல்லாம் நல்லா படித்தவங்களே க்யூவில் நிற்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் பார்த்தா அது வந்து பூனைக்கறியாம்.
ஆ.
ரோட்டில் போகிற பூனையை அடித்து கொண்டு குருவிக்காரவங்க கொடுக்குறத அதை வந்து போடுறாங்க. ஏன்னா காசு கம்மி தானே, அது போடுறாங்க. இது மாதிரி சாப்பிட்டா நம்ம உடம்பு என்னத்துக்காகும்? அந்த மாதிரி சாப்பிடாம நம்ம வீட்டில் வந்து ஆக்கி, நிறைய வீட்டில் இப்போ கிச்சனே இல்லைங்கிறாங்க. ஹால் பெட்ரூம் மட்டும் தான் இருக்கும், ஹாலே கிடையாதான். ஏன்னா போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு பெட்ரூமில் போய் படுத்துக்குவாங்க. இவங்க அங்கே படுத்துக்குவாங்க, இவங்க அங்கே படுத்துக்குவாங்க. செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு மனசும் கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போயிடும். ஏன்னா சாப்பிட்ட உடனே கொஞ்சம் வாக் பண்ணணும், எல்லாம் வஜ்ராசனம் உட்காரணும்.
ஆமா.
இது மாதிரி எதுவுமே அதை பண்ணுறதில்ல. சரி, வீட்டில் சாப்பிட்டா கூட இப்போ காய்கறிக்கு விஷம் போடுறாங்க, கறியில் இன்ஜெக்ஷன் போடுறாங்க அப்படின்லாம் சொன்னால் கூட அதை வந்து இப்போ கறியெல்லாம் மீன்லாம் வாங்கினாங்க என்ன பண்ணால் மஞ்சளும் உப்பும் போட்டு கலந்து ஒரு 1 hour ஊற வச்சிடணும். அந்த எண்ணெய் விஷத்தெல்லாம் பிரித்து எடுத்துரும். திருப்பி தான் அதை சாப்பிடணும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நம்ம மென்று சாப்பிடணும். ஏன்னா இறைவன் என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம உடம்புல வந்து அமிர்தத்தை வச்சுருக்காரு. அது வந்து நீங்கள் மெல்ல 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 உமிழ்நீர் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த உமிழ்நீர் வந்து நம்ம சாப்பாடை வந்து மருத்துவமாக்கிறோம். ஸோ அதை எல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. இப்போ வந்து டிவி பார்த்துட்டு பேசுவாங்க, இல்லை செல்ஃபோன் பார்த்து சாப்பிட்றாங்க. என்ன வைக்கிறாங்கன்னு தெரியாது.
ம்.
சாணி வைக்கிறாங்களா சாப்பாடு வைக்கிறாங்களா தெரியாது. ஆனால் செல்ஃபோனை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர் நான் பார்க்குறேன். ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு சாப்பாடுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அது வந்து அதுவும் ஒரு உயிர். அந்த தரையில் வந்து விளையுது, அதை வந்து நமக்காக நமக்கு வயிறு பசியெல்லாம் தீக்குது. அப்போ அதையும் கடவுளாக தான் நினைக்கணும்.
ஆமா.
அதுக்கிட்ட போய் அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டு இப்படி பார்த்து சாப்பிட்டா என்ன ஆகும்? அது கிடைக்கலனா தான் அதோட வலிமை தெரியும்.
கண்டிப்பா.
இப்போ ஒருத்தருக்கு கிட்னி போயிடுச்சுனா தான் கிட்னியை பற்றிய வலிமை தெரியும்.
உண்மைதான்.
இல்லை அது வரைக்கும் கிட்னி எங்கே இருக்குது, என்ன வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பார். கிட்னி போனதுக்கப்புறம் தான் டாக்டர் சொல்லும், ஆகா இதெல்லாம் இருக்கா அப்படிம்பார். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிறது நம்ம வாங்க முடியாது.
உண்மைதான்.
கண்ணு வாங்க முடியாது, பல்லு செட்டு பண்ணிக்கலாம் வேணாம், என்ன இதயம் வாங்க முடியாது, நுரையீரல் வாங்கவே முடியாது, கிட்னி வாங்க முடியாது. இது மாதிரி நம்ம உடம்புல குடல் எல்லா இதையும் வாங்க முடியாது. ஆனால் இறைவன் படைச்சிருக்காரு, அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம. ஒரு கார் நேற்று தான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்னங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னேன். இல்லை சார் சாப்பிட்ணும் அப்படின்னாரு. காருக்கு பெட்ரோல் போட்டிங்களா? ஆ, அது கரெக்டாக போட்டுருவேன். காருக்கே போடுறீங்க, கார் விலை கொடுத்து வாங்கிடலாம், உங்களை விலை கொடுத்து வாங்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ உடம்பு முக்கியம். அதுக்கு ஒரே காரணம் நம்ம வீட்டில் சமைச்சு நம்ம வீட்டில் சாப்பிட்ணும், அதுதான் நமக்கு நல்லது.
Super sir. உண்மையாவே ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கீங்க. நம்ம எப்படி சாப்பிடணும், எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் வந்து இப்ப இருக்க காலகட்டத்தில யாரும் சொல்றதில்ல. நீங்க சொல்லியிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார். சார், இப்போ வந்து நம்ம உணவு முறைகள் பத்தி பார்த்துட்டோம். இளமையா எப்படி இருக்கிறதுன்னு பார்த்துட்டோம். ஆனா உங்க உடம்ப வந்து பார்த்தீங்கன்னா, இன்னமும் கட்டுக்கோப்பா இருக்கீங்க. உங்க ஏஜ்லலாம் நான் கண்டிப்பா கொம்பு வச்சுட்டு தான் நடப்பேன். அது எனக்கே நல்லா தெரியும். பட் நீங்க வந்து இன்னமும் அப்படியே சும்மா ஸ்பீடா வரீங்க, ஸ்பீடா போறீங்க. அப்படியே ரொம்ப ஃப்ளெக்சிபிளா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. எப்படி சார் உங்களுடைய உடம்ப வந்து நீங்க இன்னமும் அப்படியே வச்சிருக்கீங்க?
பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் உங்களாலும் சாதிக்க முடியும். அதான் நான் பயிற்சி பண்ணுறேன். 3 மணிக்கு எழுந்திருப்பேன்.
காலையில.
3 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு 1 ஹவர் தியானம் பண்ணுவேன்.
ஓகே.
ஒரு 1 1/2 மணி நேரம் yoga பண்ணுவேன்.
ம்.
ஒரு 1 1/2 மணி நேரம் தண்டால் பைட்டக்கு அது மாதிரி பண்ணுவேன். இது வந்து ரெகுலராக என் உடம்புக்கு என்ன தேவை எனக்கு தெரியும்ல, அது வரைக்கும் நான் பண்ணிக்குவேன். கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 3 1/2 மணி நேரம் நான் டெய்லி பண்ணுவேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன்.
ம். 3 மணி நேரம்.
ஆமாம், சாப்பிடாம கூட வெளியே வந்துடுவேன். ஆனால் எக்ஸசைஸ் பண்ணாமல் வெளியே வர மாட்டேன். ஏன்னா நம்ம உடம்ப நம்மளை தவிர வேறு யார் பார்த்துக்குவா? இப்போ நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் விடுவாங்க, ஐசியூவில் வச்சுருவாங்க.
கரெக்ட்டு.
இவங்க உள்ளே கூட போய் பார்க்க முடியாது, வெளியே வந்து உத்து பார்க்க நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஆச்சுன்னு தான் பார்ப்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம உடம்ப நம்மளை தவிர யாரும் பார்த்துக்க முடியாது. எப்பவும் ஒரு நாள் மரணம் உண்டு. இப்போ என்றைக்கு பிறக்கிறோமோ அன்னையிலேருந்து மரண நாளை எண்ணிக்கிட்டு தான் இருப்போம் நம்ம. இன்றைக்கி யார் இருப்பாங்க, நாளைக்கு யார் இருப்பாங்க, ஏதோ ஒன்று நடக்கும்.
உண்ம.
ஆனால் உடம்பை பத்திரமா வச்சுக்கணும். நோய் வாய்ப்பட்டு வலியோடு சாவுறது வந்து பெரிய கொடுமையான விஷயம்.
உண்ம.
அதுக்கு தேவை உடற்பயிற்சி, அதான் அதுக்கு தேவை முயற்சி. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எல்லாராலையும் சாதிக்க முடியும். அதனால் நான் அந்த முயற்சியும் பயிற்சியும் நான் வீட்லேயே அதான் எழுதி வச்சேன். முயற்சியும் பயிற்சியும் உனக்கு வேணும் எழுதி வச்சுருப்பேன். ஏன்னா நான் வந்து எங்கன்னா தூங்கிட்டேன்னா எனக்கு அவ்வளோ ஃபீல் ஆகும், அவ்வளோ கவலைப்படுவேன். எனக்கு 3:30 மணி விட்டு ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சேன்னா எனக்கு பெரிய கவலையாக இருக்கும், முகமே வாடி போயிடும் எனக்கு. என்னடா அது அப்படின்னு நினைப்பேன். அந்த கரெக்டாக, ஏன்னா யாரோ எழுப்பி விடுவா மாதிரி நான் எழுந்திரிச்சிருவேன். அந்த கரெக்ட் டைமுக்கு எழுந்திருப்பேன்.
ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படியே வேறு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன். வந்து லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் படுத்துட்டேன். யாரோ கதவை தட்டுறாங்க, என் கதவை, என் பெட்ரூம் கதவை.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன்.
ம். ஓகே.
யாரா கதவை இந்த நேரத்தில் தட்டுறாங்க, பெட்ரூம் கதவை? பயந்துட்டேன், உண்மையாக பயந்துட்டேன்னா யாரோ உள்ளே நுழைஞ்சிட்டாங்களோ அப்படி தான் நினச்சேன்.
ஆ.
பார்த்தா மணி 3:45 4 ஆச்சு.
ம், ம்.
சரி பார்த்தேன், யாரும் இல்லை. அப்போ யாரோ எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இறைவன், சித்தர்கள், யாரோ ஒருத்தர் எனக்கு அதை வந்து கரெக்டாக எழுந்திரிக்கிறதுக்கு டைமிங் கரெக்டாக கொடுக்குறாங்க. கரெக்டாக இருக்கேன், கரெக்டாக சாப்பிட்றேன். நீங்கள் கேட்டது தான், முயற்சி வச்சுக்கிட்டே இருக்கணும், பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம உடம்பை அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து 150 200 வயசும் வாழ்ந்துருக்காங்க. இப்போ வந்து 40 60 இப்போ ஜிம்லேயே அப்படி வெயிட் சுட்டி அப்படியே செத்து போகிறாங்க.
50 தாண்ட மாட்றாங்க. ஆ, ஜிம் முடிச்சுட்டு வரும்போதே ஹார்ட் அட்டாக் வருது.
அன்றைக்கி ஒரு ஆங்கர் பேசிக்கிட்டே இருக்காங்க, செத்து விழுவுறாங்க. இது மாதிரி எல்லாமே ஆச்சுன்னா அவங்க உடம்பை அவங்க பார்த்துக்கல. என்ன நமக்கு என்ன அது பாட்டுக்கு வளரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு கீரை போடுறோன்னு வச்சுக்கலாம், அதுக்கே நல்லபடி தண்ணி பாத்தி கட்டி தண்ணி ஊற்றணும், உரம் போடணும், நெல்லுக்கு போடணும், தென்னைக்கு போடணும், கரும்புக்கு போடணும், புளிய மரத்துக்கு எல்லாத்துக்கும் போடணும்.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
ஏன் உங்களுக்கு போட மாட்டேங்கிறீங்க?
கண்டிப்பா.
சரியான கேள்வி.
உங்களுக்குன்னா ஆடியன்ஸ் கேட்குறேன்.
சரி, இது எனக்கே கேட்ட மாதிரி தான் இருக்கு. சரியான கேள்வி.
இல்லை, அதுக்காக நீங்கள் வந்து உடற்பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதான் கிரவுண்ட் எக்ஸசைஸ் பண்ணணும். தண்டால், பைட்டக்கு, இந்த மாதிரி நமக்கு வந்து ஆதி காலத்தில் வந்து நமக்கு வந்து பண்ணாங்க இல்லையா? இப்போ ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், அந்த காலத்தில் வந்து இப்போ ஜிம்முலாம் கிடையாது, ஒன்லி கிரவுண்ட் எக்ஸசைஸ் தான் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த பலமிக்க உடற்பயிற்சி அது, அதை பண்ணணும். இப்போ கூட தண்டால்னால் யாருக்கு நிறைய பேர் தண்டால் தெரில, டிப்ஸ் அடித்து அதான் தண்டால் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தண்டால்னால் நம்ம கையிலேருந்து தலைமுடிய தலை உள்ளே இருக்க மூளையிலேருந்து கால் நரம்பு அத்தனைக்கும் பலம் தண்டால். அதுதான் நிறைய பேரால் செய்ய முடியாது. 10 கூட அடிக்க முடியாது நிறைய பேரால். நான் 1850 அடிப்பேன் இந்த காலத்தில். என் ஃபோட்டோ வேணால் நான் காமிக்கிறேன், நீங்கள் ஆடியன்ஸ் போடுங்க.
வா!
1800 தம்முக்கு டெய்லி 3000 தண்டால் 5000 பைட்டக்கு அடிப்பேன்.
நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் சார். சார், இப்போ வந்து நீங்க வந்து 3 மணிக்கு எழுந்திருப்பேன்னு சொன்னீங்க.
ம்,
இப்போ ஒரு மனுஷனுக்கு தூக்கம் ரொம்ப அவசியம்.
ஆமாம்,
நீங்க காலையிலேயே 3 மணிக்கு எழுந்திருக்கிறீங்கன்னா, அப்போ நைட் எத்தனை மணிக்கு தூங்க போவீங்க?
9 o'clock, 9 மணி.
9 o'clockலாம் ஷார்ப்பா.
ஆமாம்,
தூக்கம் வந்துருமா?
எனக்கு நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போனேன், 9:15 அங்கேயே தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் டைரக்டர் என்ன சார், நான் தூங்கிடுவேன் சார், எனக்கு அவ்வளோதான், நான் எனக்கு தூக்கம் வந்துடும், நான் என்ன பண்ணுறது, நான் தூங்கிடுவேன்.
<laughs> ம்.
என்றைக்காவது வேலை இருந்தால் 11 மணி வரைக்கும் வெளியில் எங்கன்னா போகிறேன், ஷூட்டிங் போகிறேன், 11, 11:30 கூட சில நாளைக்கு வருவேன்.
ம்.
ஆனால் அப்பவும் 3:30 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன்.
3 மணிக்கு எழுந்திருவீங்க.
ஆமாம், அதுக்கு ஒரு யோகாசனம் இருக்குது.
அதாவது நீங்க ஃபர்ஸ்ட்
நீங்கள் தூங்காமலே ஒரு 10 மணி நேரம் தூங்கினா ரிலாக்ஸுக்கு யோகாசனம் இருக்குது.
அதுக்கும் யோகாசனம் இருக்கா?
ஆமாம்,
அப்ப yoga ல எல்லாத்துக்குமே வழி இருக்கு.
எல்லாத்தையும் சரி பண்ணுறது யோகாசனம். அதாவது நம்ம சித்தர் பெருமக்கள் வந்து கண்டுபிடிச்ச மிக அற்புதமானது யோகாசனம். வேறு எந்த நாட்டுக்கும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அது உரிமை. அதே மாதிரி வந்து ஒரு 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 2 அங்குலம் ஓலைச்சுவடியில் மருத்துவத்தை அவ்வளோ எழுதி வச்சுருக்காங்க.
ம்.
அதில் வந்து அவ்வளோ இது இருக்குது. அவ்வளோ ஏன் அந்த நாடி பார்க்குறதுன்னு போட்டிருக்காங்க. நாடி ஜோதிடம் தெரியுமா, கேள்விப்பட்டீங்களா?
ஆமா. கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
2 அங்குலம் தான் இருக்கும். அதில் உங்கள் லைஃபே எழுதியிருப்பான்.
அப்படிங்களா?
நீ எப்போ பிறந்தீங்க, என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி, எத்தனை குழந்தை எல்லாம் அதில் இருக்கும். அதே மாதிரி உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் எழுதி வச்சுருக்காங்க. ஏன்னா தமிழை மட்டும்தான் எழுதி வச்சுருக்காங்க, வேறு உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய சக்தி உள்ள நாடு இது. வந்து தெய்வீக நாடுங்க. தமிழ்நாடு வந்து தெய்வீக நாடு, சும்மா சாதாரண நாடெல்லாம் கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு வந்தாங்க போனாங்கல்ல, சித்தர்கள் நிறைய பிறந்து வளர்ந்து இந்த நாட்டை வளமாக்குறதுக்காக அவங்கள வந்து தன்னோட ஆயுளை பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆக்கி மருத்துவம்லாம் கண்டுபிடிச்சிட்டு எழுதி வச்சுருக்காங்க. அதைத்தான் இப்போ நம்ம சாப்பிட்றோம். அந்த மருத்துவம் தான் எல்லாத்து நோயும் இப்போ காலி பண்ணுது. இன்னைக்கு கொரோனானே வந்தாக்க கபசுர குடிங்க குடிங்கன்னாங்க. கபசுரம் இன்னைக்கு கற்றுக்கிட்டு தான் அது.
இல்ல.
அப்போ போகர் அந்த காலத்தில் பண்ணி வச்ச மூலிகை செடி அது. ஸோ அது மாதிரி நம்ம அந்த இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கணும்.